ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் ஃப்ரெண்டுடைய ஒரு வீட்டுக்கு போகிறோம். போய் அங்கே இருக்க அவங்க பூச்செடி இதெல்லாம் காட்டுறோம். வாங்க வாங்க. எங்கள் ஃப்ரெண்டு அவங்க வீடு, எங்கள் எங்கள் சர்ச்சுக்காரர் அந்த அக்கா. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே அடுப்படி அவங்க ஒரு ஆள் தான், அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அதனால் அவங்க வீட்டில் ஏதோ அவங்களால முடிஞ்சது அவங்க ஒரு ஆள் தானே தோசையை ஊற்றி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் அந்த அக்கா. கத்த சோத்துறக்கா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கர்த்தர் ஸ்தோத்திரம்.
ஆ ஆமாம். அவங்க வீட்டில் பூ செடி இருக்குது. வாங்க அதை காட்டுறேன். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறோம். அவங்க வீட்டில் அந்த அக்கா தப்பாக தப்பாக இங்கே வாங்க, இங்கே வாங்க.
அப்புறம் இந்த மூலிகை,
பாப்பாட்ட அவங்க பேர பிள்ளைகள்ட்ட ஊஞ்சல், அவங்க பேர பிள்ளைகள்ட்ட ஊஞ்சல்.
இந்த மூலிகை இது வந்து நிலாவரையும் மூக்கரட்டை இலையும் அப்புறம் இந்த க இது நாயுருவி, அந்த சிறுகடுகு சிறுகடுகு இலை மூணு இலையும் அலசி வச்சுருக்கேன்.
ஆ ஆ ம் காட்டுங்க. ஆ ஆ ம்
இது வந்து இதில் கொஞ்சம் புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்து அரைச்சி கொடுத்தா இந்த வயிற்றுல இருக்க புழு குறையும்.
ஆ
தின்னோம்னா நல்ல மோஷன் போகும். இந்த மூளைக்கடுப்புக்கு இது நல்லது.
ம் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, மூளை கடுப்பாக போகுதுல்ல அவங்களுக்கு. அக்கா இது என்னக்கா?
மூக்கரட்டை, இது நிலாவரை,
இது என்ன இலைக்கா? நிலா அவரை. இங்கே பாருங்க, இது நிலா அவரை, இது மூக்கரட்டை.
இது மூக்கரட்டை. இந்த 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 சிறு சிறு இலையாக இருக்கும்.
ம்
இந்த இலை அந்த சிறு கடுகு இலை, நாய்க்கடுகுன்னு சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க, இந்த சின்ன இலை வந்து சிறு சிறு கடுகு இலை, நாய்க்கடுகுன்னு சொல்லுவாங்களாம். இதை மூணையும் கழுவி ஆ
கழுவி இதோட புதினா கொத்தமல்லி தழை போட்டு பச்சை மிளகா வெள்ளைப்பூடு கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு போட்டு துவையில அரைச்சி கொடுத்தா நல்லா வெளியே போகும்.
ஆ
வயிறில் பூச்சி எல்லாம் குறையும்.
பூச்சிலாம் இருக்காதான். ஆ பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த அக்கா அந்த மூலிகையெல்லாம் அவங்க வீட்டை சுற்றி இருக்க மூலிகையெல்லாம் சேர்த்து தான் அவங்க எப்போதுமே அவங்க பேர பிள்ளைகளுக்கு இவங்களுக்குன்னு கை மருத்துவம் பண்ணிக்குவாங்க. இங்கே இந்த இந்த மூணு இலையும் போட்டு நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அவங்க எடுத்து தோட்டம் காட்டுறோம். இந்த மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. வாங்க பாருங்க, நம்ம வீட்டில் மாதிரி அவங்க வீட்லேயும் வெத்தலை கொடி இருக்குது. ம் இது வந்து இது என்ன செடிக்கா? இது இட்லி பூ.
இட்லி பூன்னு நினைக்கிறேன்.
இட்லி பூ. இது இட்லி பூ. இது வந்து ஏதோ ஒரு குரோட்டன்ஸ் போல, அதில் முட்டுலாம் வைக்கிது. என்ன குரோட்டன்ஸ் தெரியல. கனகாம்பரம், கனகாம்பரம். அவங்க வீட்டுக்கு வேண்டிய கனகாம்பரத்தை இதில் பறிச்சுக்குவாங்க. கனகாம்பரம் இங்கே பாருங்க, கனகாம்பரம் செடி. அது கொய்யா, அது கொய்யா, இது கனகாம்பரம்.
கருவேப்பிலை, இது கனகாம்பரம், அது கொய்யா.
அவங்க வீட்டுக்கு பிள்ளைகளுக்கு வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்க பூ பறித்து கொடுத்துக்குவாங்க. அங்கே கருவேப்பிலை இருக்குது. இங்கே பாருங்க, இது டிசம்பர், இது டபுள் கலர் டிசம்பர். இவங்க ஒரு குச்சி தந்து தான் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். இது டபுள் கலர் டிசம்பர்.
இந்த பூ இல்லைன்னா இது நல்லா இருக்கும்.
இங்கே பாருங்களேன் கொய்யா. இது கொய்யா.
இந்த பூ வெளுத்து அழகா இருக்கும்.
ம்
இந்த பூ வெளுத்து அழகா இருக்கும்.
நான் காட்டினேன் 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 காட்டியிருக்கேன் காட்டியிருக்கேன்.
ம் திருச்சிட்டி பூ,
இது என்னதுக்கா?
சுகர் செடி.
சுகர் செடியா இது? சுகர் செடியா?
ஆமாம்,
ஆ, எப்படி இது என்ன?
இந்த இலையை வந்து சுகருக்கு சாப்பிடுவாங்க. தினம் ஒரு இலை சாப்பிடுவாங்க.
அப்படியா அப்படியா?
ம் சுகரு,
சுகர் செடியா?
ம்.
ப்ரெஷரு.
இந்த பூ இப்படி இருக்கும் பார்த்துங்க. இதுதான் சுகர் செடியா?
ம்.
அது பூ இல்லை, அது காய். அந்த பூ வந்து மஞ்சளாக ஒரு மாதிரி இருக்கும்.
காயா? சரி, இதுதான் கடலை.
ம்.
அங்கே வருங்க செம்பருத்தி. இங்கே பாருங்க அடுக்கு செ இங்கிட்டு வை, இப்படி வா இப்படி வா.
அடுக்கு சம்பல்.
இங்கே பாருங்க அடுக்கு செம்பருத்தி. இங்கே பாருங்க, அதுவும் அடுக்கு செம்பருத்தி தான். மாமரம் வச்சுருக்காங்க, இப்போ தான் வருது. வந்துடும், வேகமாக வரணும்.
ம் அது அந்த
மாதுளை மாதுளை.
ம் மாதளை, இது மாதளை.
பிரியாணி இலை.
எது சர்வசுகந்தி? எது அது?
அந்த அங்கே ஆ சர்வசுகந்தி.
சர்வசுகந்தி. அந்த ஆ சர்வசுகந்தி நம்ம வீட்டில் வச்சுருக்கோம்ல அது.
ம்.
வாங்க, இது வந்து இது ஜா இது ஜாதிப்பூ, அது முல்லைப்பூ.
இந்த அப்படியே ரணக்கல்லி. இந்த ரணக்கல்லி அந்த செடிக்கு அடியில் வச்சிருக்கேன் ரணக்கல்லி.
இதுலேருந்து தான் நம்மளுக்கு பறிச்சு கொடுத்துருக்காங்க.
ஜாதி பூல நல்ல பூ வச்சிருக்கு கோய்.
இங்கிட்டு வா ரணக்கல்லி, இங்கிட்டு வா
புடுங்கலையா?
சாதிப்பூ கொஞ்சம் இருக்கு தரவா?
ம்.
இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கே வா. ரணக்கல்லி கேட்டேன். ரணக்கல்லியா? இங்கே பாருங்க, இந்த இது இது தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க ரணக்கல்லி.
அது வந்து உப்பு கல், வயிற்றுல கல் இருக்குல்ல, அதுக்கு தினம் ஒரு இலை வெறும் வயிற்றுல சாப்பிட்டு நீச்ச தண்ணி குடிச்சா அந்த கல் இருக்காது.
ஆ, கல் இருக்காதான். ஆ, அது ரணக்கல்லியா. முருங்கை மரம், முருங்கை மரம்லாம் வச்சுருக்காங்க.
அங்கிட்ட மல்லிகை செடி இருக்கு, சுண்டக்காய் செடி
நல்லா அவங்களுக்கு வேண்டிய முருங்கைக்காய் அவங்களாவே பறிச்சுக்குவாங்க.
ம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க முருங்கை மரம். இது என்ன காய்?
மல்லி.
இல்லை இங்கே வாங்க, இது சந்தன மரம். இது கொய்யாக்கா? ஐ பார்த்து இது கொஞ்சம் இங்கே பாருங்களேன் சந்தன மரம். சந்தன மரம். இதில் ஒரு நேரம் காய் காய்க்கும். அந்த அக்கா ப பறிச்சு சாப்பிடுவாங்க.
இந்தா அங்க ஒரு காய் இருக்கு.
ஆ பாருங்களேன், இதில் அந்த பழம் சிகப்பாக இருக்குமா, அதை பறிச்சு சாப்பிடுவாங்க. இது மாதிரி மூங்கில் வச்சுருக்காங்க. மூங்கில் அது பேர் என்ன? இது என்னமோ ஒரு செடி.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச இன்றைக்கி வந்து தியானத்துக்குரிய வசனம் கர்த்தரின் மேய்ப்பராக நான் தாழ்ச்சியடையேன். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பின்னாடி அரளி இருக்கு, அதை அது வந்து ஜன்னல் பக்கம் இருந்தோம்னா.
Thank you.